அறிவும் ஆசையும் அக்கா தங்கை. ஆசைக்கு புதிய விஷயங்கள் மீது அதிக ஆர்வம். அறிவு எதையும் சிந்தித்து நிதானமாக செய்வாள். ஒரு நாள் ஆசை ஒரு புதிய பூங்காவை பார்த்தாள்.
அது மிகவும் கவர்ச்சியாக இருந்தது. உள்ளே செல்ல ஆசை துள்ளி குதித்தாள். பொறுமையாக இரு ஆசை, முதலில் பார்க்க வேண்டும் என்றாள் அறிவு. ஆனால் ஆசையின் ஆர்வம் வேகத்தை தாண்டிவிட்டது.
அறிவு மெதுவாக ஒவ்வொரு இடத்தையும் கவனித்தாள். அவள் ஒரு சிறிய எச்சரிக்கை பலகையை பார்த்தாள்.
உள்ளே போகும் முன் படிக்கவும், வழியில் பள்ளம் உள்ளது என்று அது சொன்னது. ஆசையோ ஒரு பெரிய ஊஞ்சலில் ஏறி ஆடுகிறாள். நான் ஏன் படிக்க வேண்டும், விளையாடுவோம் என்று சிரித்தாள். சற்று தூரத்தில் ஆசை வேகமாக ஓடினாள். அவள் காலடியிலிரு சற்று தூரத்தில் ஆசை வேகமாக ஓடினாள். அவள் காலடியிலிருந்த பள்ளத்தை அவள் பார்க்கவில்லை. அறிவு சத்தமாக எச்சரிக்கை செய்தாள். நில் ஆசை, பள்ளம்.
ஆனால் அது மிக தாமதம். ஆசை கால்கள் சுழன்று அவள் விழுந்தாள்.
ஐயோ, எனது ஆசை என்று அறிவு விரைந்தாள். நான் சரியாக இருக்கிறேன் அக்கா, முட்டியில் சிறிது காயம் என்றாள் ஆசை. அறிவு அவளுக்கு தண்ணீர் கொடுத்து காயத்துக்கு சிகிச்சையளித்தாள். நீ ஏன் எச்சரிக்கை பலகையை பார்க்கவில்லை என்று அறிவு கேட்டாள். நான் விளையாடுவதைப் பற்றி மட்டுமே நினைத்தேன் என்று ஆசை மெதுவாக சொன்னாள். வேகம் மட்டும் போதாது, எப்போதுமே சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று அறிவு சொன்னாள்.
ஆசை தன் தவறை உணர்ந்து அறிவுக்கு நன்றி சொன்னாள். பிறகு ஆசை ஆசை தன் தவறை உணர்ந்து அறிவுக்கு நன்றி சொன்னாள். பிறகு ஆசை புதிய பூங்காவை மெதுவாக பார்க்கத் தொடங்கினாள்.
அவள் முதலில் ஆபத்து எங்கே உள்ளது என்று பார்த்தாள். இப்போது ஆசை நிதானமாகவும் அறிவாளியாகவும் இருந்தாள்.
விவேகத்துடன் கூடிய ஆசைதான் சிறந்தது என்று அறிவு பெருமைப்பட்டாள். ஆசை விளையாடியது. அறிவு அவளை காப்பாற்றியது. இருவரும் மகிழ்ந்தனர். இருவரும் மகிழ்ந்தனர்.